வணக்கம் மக்களே, நான் உங்கள் பாலா. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆவுடையார் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த ஆவுடையார் கோவிலில் இருக்கக்கூடிய பெரிய கம்மாய் அப்படின்ற பகுதியில் இருக்கக்கூடிய பெருமடை வாய்க்கால் பக்கத்தில் ஒரு சிலை, தலையில்லாத சிலை ஒன்று இருக்குது. அதை வந்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் வந்து தலையில்லாத சாமி அப்படின்னு சொல்லி சாமி கும்பிட்டுட்டு வழிபட்டு வந்துகிட்டு இருக்கிறாங்க. அந்த சாமியை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த தலையில்லாத சாமி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த சிலையை வந்து இந்த பகுதியில் ரொம்ப நாளாக வழிபட்டுட்டு வந்துருக்காங்க. ஆனால் இப்போ ஒரு கொஞ்ச மாதங்களுக்கு முன்னாடி தான் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து ஆய்வுகள்லாம் நடத்தி இது வந்து புத்தர் சிலை அப்படின்றத கண்டுபிடிச்சி சொல்லியிருக்கிறாங்க ஆராய்ச்சியாளர்கள். புத்தர் அப்படின்றவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேபாளத்தில் இருக்கக்கூடிய லும்பினி அப்படின்ற ஊரில் பிறந்த ஒரு அரச குடும்பத்தை சேர்ந்தவர் தான் இந்த புத்தர். இவருடைய உண்மையான பேர் வந்து கௌதம சித்தார்த்தன். அந்த கௌதம சித்தார்த்தன் தான் நம்ம ஊரில் வந்து புத்தர் அப்படின்னு அழைக்கிறாங்க. இவர் ஒரு அரச குடும்பத்தை சேர்ந்தவராக இருந்தாலும், ஒரு அரசராக இருந்திருந்தாலும், துன்பங்களுக்கு காரணம் வந்து நம்மளுடைய ஆசை தான். அதனால் ஆசையை துறந்துட்டால் நமக்கு துன்பம் இருக்காது அப்படின்னு சொல்லி அந்த வந்து மற்றவங்களுக்கும் பரப்புறதுக்காக நாடு நாடாக போயிட்டு இருந்திருக்கிறாரு. நிறைய நாடுகளில் வந்து புத்தருக்கு கோயில்கள்லாம் இருக்குது. நம்ம தமிழ்நாட்டிலையுமே ஒரு சில கோயில்கள்லாம் இருக்குது. ஆரம்ப காலத்தில் வந்து நிறையா புத்தர்கள் கோவில் இருந்திருக்கலாம் அப்படின்னு ஒரு ஆய்வு சொல்லுது. அதே மாதிரி நிறையா புத்தர்கள் கோவில் வந்து மாற்று செய்யப்பட்டதாகவும் நிறையா சிலைகள்லாம் வந்து இடிக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. அப்படி இருக்க தமிழ்நாட்டில் குறிப்பிட்டு சொல்கிற மாதிரி ஒரு சில இடங்களில் மட்டும்தான் நம்ம புத்தர் கோயிலை பார்க்க முடியுது. அந்த வகையில் இந்த பெருமடை வாய்க்கால் பகுதியில் வந்து இந்த தலையில்லாத புத்தர் சிலை வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருந்திருக்கு. இதோடைய தலை வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெரிய கண்மாயில் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஊர் மக்கள்லாம் தேடி பார்த்துருக்குறாங்க. ஆனால் அங்கேயும் வந்து கிடைக்கல. இந்த பகுதியில் வந்து நிறையா பேருக்கு வந்து இந்த கோவில் இங்கே இடத்துல இருக்குது, அதாவது இது கோவிலாக இல்லை, இந்த சிலை இங்கே இருக்குது அப்படின்றது நிறையா பேருக்கு தெரியலை. நாங்களுமே நிறைய பேர்கிட்ட கேட்டு அலைஞ்சோம். ஆனால் இந்த பெருமடை வாய்க்காலை சுற்றி இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து நல்லாவே தெரிஞ்சிருக்கு. ஏன்னா அவங்க தான் வந்து இங்கே மெயினாக அந்த புத்தர் சிலையை வழிபடுறாங்க. அதே மாதிரி இந்த தலையில்லாத புத்தர் சிலைக்கு வந்து களிமண்ணெல்லாம் தலை மாதிரி செஞ்சு இந்த புத்தர் சிலைக்கு மேலே வச்சு வழிபட்டு வந்தாங்கன்னா இங்கே மழை இல்லாத காலங்களில் வந்து மழை பெய்யும் அப்படின்றது இவங்களுடைய ஒரு நம்பிக்கையாக இருக்குது. புதுக்கோட்டை பகுதிகளிலையும் சோழர்கள் ஆட்சி செஞ்ச பகுதிகளிலையும் இது மாதிரி நிறையா புத்தர் சிலைகளும் புத்தர் கோயில்களும் இருந்ததாகவும் அதெல்லாம் பிற்காலத்தில் அகற்றப்பட்டதாகவும் ஒரு கதை சொல்லப்படுது. ராஜராஜ சோழனும் அவருடைய பயிற்சி காலங்களில் புத்தரை வழிபட்டு வந்ததாகவும் சொல்லப்படுது. இதே மாதிரி உங்கள் ஊர்லேயும் நீங்கள் இருக்கக்கூடிய இடங்கள்லையும் இந்த மாதிரி புத்தர் சிலைகளோ புத்தர் கோவில்களோ பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அமைதியை விரும்பக்கூடிய புத்தர் இந்த பெரிய கண்மாய் பகுதியில் இருக்கக்கூடிய வயலில் அமைதியான ரூபத்தில் உட்காந்துருக்கிறாரு. இங்கே வந்து நம்மளும் நல்லபடியாக தரிசனம் பண்ணியாச்சு. இதே மாதிரி மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா.